வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள் மூலம் நல்ல கருத்துக்களை பிள்ளைகளின் மனதில், சில நேரங்களில் பெரியவர்களுக்கு பெரியவர்களுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் சொல்வதற்கான முயற்சி சிறு கதைகள். இப்போ ஒரு கதை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டிசம்பர் மாதம் ஒரு பெரிய தீ விபத்தில் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசனின் அவரோட ரிசர்ச் லேபு முழுவதுமாக எரிந்து போயிற்று. கிட்டத்தட்ட இருபது லட்சம் டாலர்கள் நஷ்டம். அப்போது எடிசனுக்கு வயது அறுபத்தி ஏழு. இத்துடன் எடிசனின் ஆராய்ச்சிகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் அவ்வளோதான், தலையெடுக்க முடியாது இனிமே, ஏன்னா அவ்வளோ பெரிய லேபு எரிஞ்சு போச்சு. இன்னும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பத்திரிகையில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எடிசன் அப்படி நினைக்கவில்லை. தீ விபத்தை பற்றி பத்திரிகை பத்திரிகை நண்பர்கள்லாம் அவர்கிட்ட கேள்விகள் கேட்கும்போது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இது ஒரு வகையில் நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த ரிசர்ச் லேபு நிறைய தவறுகள் செய்திருக்கிறேன் இது உள்ள, அதெல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் புதுசாக எல்லாத்தையும் தொடங்கலாம். சொன்னதோடு மட்டும் நிற்கவில்லை எடிசன். மூன்றே வாரத்தில் ஃபோனோகிராம்ங்கிற கருவியை கண்டுபிடித்தார். அதனால் இந்த கெட்டதுலேயும் சில நல்லதை தேடுபவன் புத்திசாலி. அதாவது தீ விபத்துங்கிறது ஒரு பெரிய விஷயம். டோட்டல் நஷ்டம் கம்ப்ளீட்டாக அவருக்கு பல லட்சம், இருபது லட்சம் டாலர் நஷ்டமாக இருக்குது. ஐயோ எல்லாம் போச்சே என்ன சோர்ந்து போய் உட்காரல. நான் இந்த லேபில் ரிசர்ச் பண்ணும்போது நிறைய தப்பு பண்ணியிருக்கிறேன், அந்த செஞ்ச தப்பெல்லாம் சேர்ந்து இது கூட எரிஞ்சு போச்சு, இனிமேல் புதுசாக நான் தொடங்குவேன் என்ன ஆரம்பித்தார் பாருங்கள். கெட்டதுலேயும் நல்லதை தேடினார் இல்லையா? அந்த கெட்டதுலேயும் நல்லதில் தேடுற அந்த மைண்ட் செட் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா பல விஷயங்களில் நமக்கு ரொம்ப ஈஸியாக வாழ்வியல், அதாவது பெரிய கஷ்டங்கள் இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம், அதுலேயும் ஒரு பாசிட்டிவை தேடக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வந்துடுச்சுன்னா வாழ்வு மகிழ்ச்சியாக வசந்தமாக இருக்கும். இதை குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தையே ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு மாற்றி போடுறோம். இது யூஸ்வலாக நடக்கிறது. அந்த ஸ்கூலில் அந்த குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சி போன பழைய ஸ்கூல்லேருந்து இப்போ புது ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் வருத்தமாக போகும். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும், அந்த ஸ்கூலோட இந்த ஸ்கூலில் ஒரு பெரிய ப்ளே கிரவுண்ட் இருக்குது, இங்கே நல்லா விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்ட்டு. ஸோ அப்போ ஒரு மாறுதலில் கூட ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு இருக்கும்ங்கிறதையும் அதை நம்ம தேடி பார்க்கணும். அதை நமக்கு தேவையான மாதிரி மாற்றிக்கொள்ள வேண்டும். மாறுதல்களை கூட மாற்றிக்கொள்ள வேண்டும் நமக்கு வசதியாகங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு மாறல். வாழ்க வளமுடன்.